நடிகர் பிரகாஷ்ராஜ் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
2 ஆண்டு காலம் நான் கிட்டத்துல இருந்து பார்த்து ஸ்டடி பண்ணதுதான். அதாவது அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஒரு இல்லைன்னா நான் கர்நாடகாவில் இருந்து வந்தவனுக்கு என்னால் முடியல. இன்னைக்கு கூட நம்ம வந்து நிறைய இந்த ஜாதி அரசியலையும் இன்னொன்னும் பார்க்கும்போது ரீசெண்டாக ஒரு பேட்டியில் நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், நீங்க ரொம்ப பேசுறீங்க அதை பத்தி என்னாங்க. கலைஞர் இருந்திருந்தா நான் பேச வேண்டிய அவசியம் இருக்கலையே எனக்கு, இல்லையா? அவர் இருக்கிற வரைக்கும் எவனும் வாலாட்ட முடியல எங்க. அதாவது அவரை பத்தி என்ன சொல்றது, இன்னைக்கு நம்ம வந்து கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடிட்டு இருக்கோம். நான் அந்த கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடி இருந்த நாட்டுல ஒரு நூற்றாண்டின் கலைஞரை கொண்டாடிட்டு இருக்கேன்னு நான் சொல்லுவேன். ஒரு நூற்றாண்டின் கலைஞர், ஒரு நூற்றாண்டின் முதல்வர், காலகாலத்துக்கும் இருக்க போற அந்த பேர் இருக்க போற ஒரே ஒரு ஒரு அற்புதமான ஒரு மனிதன் இந்த உலகத்துல வந்திருந்தால் அது கலைஞர் மட்டும்தான். அவர் நல்ல சினிமால எழுதினாரு, டைலாக் எழுதினாரு இல்ல, அவரை வந்து இன்னைக்கு வந்து ஒரு 50% ரிசர்வேஷனுக்காக எல்லா ஆட்சிகளும் தட்டாடிட்டு இருக்கும்போது அப்போவே 69% எடுத்துட்டு வந்தவர். நான் ரீசெண்டா ஒரு பேட்டியில் பேசிட்டு இருக்கும்போது எவரோ ஒருத்தர் படிச்ச ஒரு IAS officer எனக்கு ஃபோன் பண்றாரு, நீங்க எவ்வளவு அழகா பேசுறீங்க கலைஞரை பத்தி, கலைஞர் இல்லைன்னு இருந்தா நான் இன்னைக்கு IAS officer ஆயிருக்க மாட்டேன், இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேங்கிறார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதன். அவரை பத்தி இப்படி ஒரு பதிவு ரொம்ப மிஸ்ஸா இருந்தது எனக்கு. நான் அடுத்த தலைமுறைக்கு கலைஞர் இருந்தாருங்கிற ஒரு செய்தியை விட அவர் ஏன் கலைஞர் ஆனார், அவருடைய பால்யம் எப்படி இருந்தது, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனா நான் வந்து நீ உள்ள உள்ள நான் போய் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லுவாரு. இல்ல இந்த கருப்பு தான் இந்த கொடியா இருக்கணும்னா அதுல கொஞ்சம் ரத்தம் இருக்கணும் அப்படிங்கிற. அண்ட் நான் வந்து ஒன்று சொல்றேன், நான் வந்து அந்த படம் நடிக்கும் போது படம் ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா, அந்த தண்டவாளத்து மேல படுத்துட்டு அந்த ட்ரெயின் வர்ற காட்சி இப்படியே வந்தது ட்ரெயின், வேர்த்தேன் நான். இது எனக்கு ஒரு படப்பிடிப்பு, அதுக்கு ஆக்ஷன் கட் சொல்றவங்க இருக்காங்க, அது எதையும் யோசிக்காம படுத்தாரு அவரு. அது எந்த மாதிரியான ஒரு துள்ளு அவரோட இருந்திருக்கணும், எப்பேற்பட்ட ஒரு நெருப்பு அவரோட இருந்திருக்கிறோம் ஒரு நாட்டுக்காகங்கிறது நம்ம வந்து மறக்கவே முடியாது. எனக்கு ரொம்ப நிறைய அனுபவங்கள் இருக்கு அவரோட. நான் என்னை ஏதோ ரொம்ப ரொம்ப அன்பா பார்த்துட்டு இருந்தார் அவர். என்னை பார்த்த ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருந்தது. அபியும் நானும் படத்துக்கு ஒரு முதல்வர், நீங்க வந்து ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வாங்க ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்ன உடனே பொண்ணோட வந்துட்டார் கனியோட. எல்லா படங்களை பார்ப்பாரு, இருவர் பார்த்து பேசுவாரு. நம்ம காஞ்சிபுரம் தேசிய விருதம் வாங்கும் போதும் போயிருந்தேன். சில வாட்டி நான் காலையில வாங்க உங்களோட பேசணும்னு சொல்லுவாரு. இலக்கியம் பேசுவாரு, புரிதல் பேசுவாரு, கொள்கைகளை பற்றி பேசுவாரு. அப்போ எதையோ ரொம்ப பெரிய ஒரு மிஸ்ஸிங்கா இருந்தது. பட் இன்னைக்கு நான் மீண்டும் இன்னைக்கு நான் வந்து ஒரு திறப்பு விழான்னு தான் வந்தேன். பட் ஒரு மணி நேரம் பத்தாது இதை பார்க்கறதுக்கு. இந்த பதிவு போகும்போது அது அப்படியே வருது. அண்ட் 2 வருஷம் ஸ்டடி பண்ணதுலயும் கிடைக்காத பல விட அற்புதமா அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அவருடைய இயர்ஸ், அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ், அவர் ஸ்டார்ட் பண்ண பள்ளிக்கூடங்கள், படிச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும் பள்ளிக்கூடத்தோட முக்கியம். அது அந்த மாதிரியான ஒரு தலைவர். அதாவது ஏதோ ஒரு அரசியல் ஒரு செலவாக்கு வச்சுக்கிட்டு வர்றது வேற, ஒரு கொள்கையால் ஒரு ஜாதி அரசியல் பண்ணிட்டு வர்றது ரொம்ப வேற, ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. பணக்காரனா வர்றது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு கொள்கையை வச்சு ஒரு தலைவன் ஆகுறதும் மக்களோட அன்பை இன்னைக்கும் அவர் மேல இருக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் true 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 sign of a leader. And அவர் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்காரு. மிகவும் மிகவும் இந்த டீமுக்கும் உங்களுக்கு ஐயா மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நான் எதிர்பார்க்கல, அது ஒரு விழா நடத்துறோம் சும்மா ஒரு இதுன்னு நினைச்சேன். But this was something very beautiful. இப்போ இன்னைக்கெல்லாம் நான் வந்து மீண்டும் அந்த 30 ஆண்டு காலத்துக்கு பின்னாடி போகிறதும் அவரை பத்தி மறுபடியும் யோசிக்கிறதும் அதுதான் நடக்க போகுது எனக்கு. Thank you so much.
இப்போ நீங்க இந்த கலைஞர் பாட்டு வந்து நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம் இதுல.
என்ன சொல்றது,
இப்ப கலைஞருடைய வசனத்துல அன்னைக்கு நிறைய முதல்வர் உருவாக்கணும் கலைஞர் தான். இப்போ வந்து அந்த அந்த கலைஞருடைய பழைய வசனத்துல நீங்க நடிக்கணும்னு ஆசைப்பட்ட என்ன படத்துல நடிப்பீங்க
அப்படி ஆசை இல்லை. பட் ஒன்னே ஒன்று தான் எனக்கு. ஒரு புறநானூறு எழுதிருக்கும் போது நான் அந்த சென்னை சங்கமத்தில் அதை வந்து நான் படித்தேன். போர் முகத்தில் எவர் வருணும் புறந்துராத பொறுவைரத்தோழைங்க. அப்போ அவர் சொன்னாரு, எனக்கு நான் சிவாஜிக்காக எழுதியிருந்தேன், சிவாஜி போனதுக்கு அப்புறம் யார் பேசுவாருன்னு பார்த்தேன், எனக்கு பிரகாஷ்ராஜ் வந்துட்டான் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அந்த கலைஞருக்கு பிறகு இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின், எனக்கு அந்த கொள்கை ரீதியாகவே அவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் அதுதான். ஒரு வழிகாட்டியா இருக்கிறது வந்து மறுஜன்மம்ங்கிறது நம்ம அப்படிதான் பார்க்கணும். நம்ம வந்து இந்த மாதிரி மறுஜன்மத்துல நம்பிக்கை இல்லை. பட் அப்பேற்பட்ட ஒரு கலைஞரோட, ஒரு நூற்றாண்டின் கலைஞரோட கொள்கையும் சிந்தனையும் மறுபடியும் உயிரோட இருக்கிற மாதிரியும் அது தொடங்குற வேலையை இவங்க பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அதுக்கு நான் அவருக்கு நன்றி சொல்றேன். மிக்க நன்றி. இந்த எல்லாரும் இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே நம்பர் 1 ஸ்டேட்டா தமிழ்நாடு இயங்கிட்டு இருக்கு. இன்னும் முன்ன முன்ன ஏறும். இதற்கு கலைஞரோட சிந்தனை, அந்த விதை இருக்குல்ல, அது தமிழ்நாட்டு மக்களுக்கு உள்ள இருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து இந்த மண்ணு இவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கிறதுக்கு ஒரு சிந்தனை ரீதியாகவும் ஒரு அரசியல் ரீதியாகவும் ஒரு படிப்பு ரீதியாகவும் நிற்கிறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு போராளியின் நலமா இருக்கிறதுக்கும் காரணமா இருக்கு. அதுக்கு மக்களுக்கும் நன்றி, கலைஞருக்கும் நன்றி, ஸ்டாலின் அவருக்கும் நன்றி.
சார்? நிறைய ஷூட்டிங் பார்த்துருக்கீங்க. ஒரே ஒன்று இது மட்டும் நிறைய ஷூட்டிங் பார்த்துருக்கீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இவர் அர்ஜென்ட் ஆஞ்சநேயா இருக்காரு.
இல்ல நிறைய நிறைய ஷூட்டிங் பார்த்துருக்கீங்க.
ஒரு நிமிஷம். மொத்தம் எத்தனை கேள்வி நீங்க சொல்லிடணும்?
இல்ல இல்ல அதான் என்ன பதில வரல, இருந்தாலும் நாங்க இதை மட்டும் கேட்டுக்கிறேன்.
எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க.
நிறைய நிறைய ஷூட்டிங் பார்த்துருக்கீங்க. இப்ப இருக்கிற கன்னியாகுமரி ஷூட்டிங் பத்தி உங்க கருத்து?
எது இது தனியா நிறைய ஷூட்டிங் பார்த்துருப்பேன்.
நிறைய ஷூட்டிங்ல நடிச்சிருக்கீங்க.
மக்கள் வருவாங்க, இவரே ஆடியன்ஸ் கூட்டு போறாரு, அவ்வளவுதான் பிரச்சனை. ஸ்டோரி, டைலாக்ஸ், டைரக்ஷன், ஆடியன்ஸ் விடுங்க.
ஆனா இருவர் படத்துல தமிழ்ச்செல்வன் கேரக்டர் நடிச்சீங்க. அவரோட அந்த வியக்கத்தக்க சாதனை இந்த 2 வருஷம் ஹோம்ஒர்க்ல எப்படி இருந்தது? படம் பார்த்துட்டு அவர் திரு கலைஞர் என்ன சொன்னார்?
இப்போ அதை நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு படத்துக்கான ஒரு தயாரிப்புக்காக தேவைப்பட்ட ஒரு தயாரிப்பை நான் பண்ணிக்கிட்டேன். பட் அந்த கதாபாத்திரத்தை பார்க்கும்போது என் முன்னாடி இருக்கிற கதாபாத்திரம், அப்போ நான் வந்து அந்த கதாபாத்திரமும் சினிமாவை தாண்டி ஒரு அற்புதமான மனிதனை புரிஞ்சுக்க முடியுதுல்ல. அந்த மொழிக்கு சார்ந்தாதது நான், இங்க சம்பந்தம் இல்லாதவன் நான், இங்க பிறக்காத நான், என்னுடைய பால்யத்திலேருந்து பார்க்காத ஒருத்தர், கர்நாடகாலேருந்து ஒரு தொழிலுக்காக வர்றேன். பட் அப்படி ஒரு படைப்புல வந்து அவரை ஸ்டடி பண்ணும்போது இது மட்டும் நல்லா தமிழ் பேசுற ஒரு எழுத்தாரோ ஒரு முதல்வர் மட்டும் இல்ல, அவரை செதுக்கிய சிந்தனைகள் என்ன, அவர் பேசிட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன, அவர் போராடிய போராட்டங்கள் என்னன்னு புரியும் போது அது கதாபாத்திரத்துக்கு மேல போய் அது என்ன இன்ஸ்பயர் ஆகிற கேரக்டர் ஆயிடுச்சு.
கலைஞர் நூற்றாண்டு விழா அரங்கை தொடங்கி வைத்து பார்வையிட்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் பிரகாஷ்ராஜ் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார். விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம்.